கே கேளுங்க கேளுங்க, மைக்கில் கேளுங்க.
இப்போ நான் தனியாக கட்டடம் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன் சாமி. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து வேலையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, வேலை வாய்ப்பும் குறைஞ்சிருச்சு, நஷ்டம் பயங்கரமாக இருக்குது. பயங்கரமான வருமானத்துக்கு மேலே நஷ்டம். நம்ம சம்பளம், நம்ம வேலைக்கு போனாலே அந்த ஆயிரரூவா சம்பளம் வாங்குகிறோம். அதை நம்ம ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சோம்னா இன்னொரு நூறுரூவா சேர்த்து கிடைக்கும் தான் நம்ம அது ஒரு கான்ட்ராக்டாக எடுத்து செய்கிறோம். அந்த நூறுரூவாயோட நம்ம சம்பளம் ஆயிரரூவா போகுது, நூறுரூவா லாபம் போகுது, இன்னொரு ஆயிரரூவா நம்ம எக்ஸ்ட்ரா போகிற அளவுக்கு நஷ்டம் தான் வருது.
என்ன தொழில்?
கட்டடம் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன் சாமி. முந்தா நேற்று அண்ணன் ஒருத்தர் சொன்னார், சாமி வராரு அங்கே, நீ போ, உன் பிரச்சனைகளை சொல்லு, உனக்கு கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும். அண்ணன் சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே வரீங்கன்னு சொல்லி நீ காலைல நான் புறப்பட்டு வந்தேன்.
ஓம் அகதீஷ்.
நஷ்டம் தாங்க முடியல சாமி, நஷ்டம் தான் பயங்கரம். இப்போ நமக்கு கட்டடம் ரெண்டு மூணு கட்டடம் தரேன்னு சொல்கிறாங்க, அது தள்ளிக்கிட்டு போகுது. நேரம் நம்மளுக்கு பற்றாக்குறையா என்னன்னே புரியல. இந்த வாரம் சாமி கும்பலாம் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொரு பத்து நாள் ஆகட்டும் தம்பி, கொஞ்சம் நானும் பார்த்துக்கிறேன், நான் அப்படியே தள்ளிட்டு போயிடுது சாமி.
புரியுது. தொழில் சரிவராக நடக்க மாட்டேங்கு, எடுத்த தொழிலையும் நட்டம் வருது. சரி ரைட்டு. நீங்கள் யார் சொல்லி வந்திருக்கியா?
சாமி புரியல.
யார் சொல்லி வந்தீங்க?
செம்பியக்குடி எங்கள் அண்ணன், எங்கள் பெரியம்மா பையன் எபி, செம்பியக்குடி.
ஆ சரி, ஆ ரைட் ரைட், சரி சரி.
பேர் என்ன? நாம அவன் பேர் என்ன? அவர் பேர்.
உங்கள் பேர்?
என் பேர் பார்த்திபன் சாமி, பழங்காநத்தம் பார்த்திபன்.
உன்னை உன்னை அனுப்பி வைத்தவன் பெயர்.
அண்ணன் அணி அண்ணன் அனுப்பி விட்டுச்சு. அண்ணன் பேர் எபிநேசன். எபி.
எபியா? சரி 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 சரி. ஆமாம், அவங்க ஃபோன் கூட மிஸ்டு காலில் கொடுக்கு.
ஆமாம் சாமி,
ஆ, உங்கள் அண்ணன் தான் அனுப்பிச்சி விட்டாரா?
ஆமாம்
சரி சரி. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பார்த்திபன்.
பெரம் அது என்ன ஊர்? பெரம்பலூர் தானே? அது என்ன ஊர்?
மாவட்டம் கேட்குறீங்களா?
உங்கள் அண்ணன் இருக்கிற ஊர்?
அண்ணன் இருக்கிற ஊர் செம்பியக்குடி, அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வரும்.
ஆ, அரியலூர். அரியலூர்னு சொல்லி
நான் பழங்காநத்தம் அதே டிஸ்ட்ரிக்கு.
ரைட்டு. கேளுங்க அகத்திய பெருமான்ட்ட.
நான் இப்போ அண்ணன் சொல்லி இங்கே வந்தால் நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கிறேன். நானும் எல்லா கோயில்களுமே சாமி முன்ன சொன்ன மாரி நம்ம கோயிலுக்குள்ளே போனால் அந்த பூர்வ ஜென்மம் அந்த இதெல்லாம் கழிஞ்சிருமா அப்படின்றதுலாம் இல்லை. நம்ம மனசு நிறைவுக்காக நான் கோயில் எல்லா கோயிலுக்கும் போகிறேன்.
எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். எல்லா சாமியும் நான் மனசார கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்மளுக்குள்ளேயே கேள்விகள் நிறையா வருது. நம்ம வந்து ஆளுங்களை ஒரு தொந்தரவு பண்ணுறதில்ல, உங்கள் மனசாட்சிக்காக நீங்கள் வேலை செய்யுங்க, நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு உங்கள் உடல் உழைப்பை கொடுங்க, அது எனக்கு போதும். அப்படி இருந்தும் நம்மளுக்கு நஷ்டம் தான் வருது. ஒரு சில பேர் வந்து மக்களை வந்து எவ்வளோ வேலை வாங்குறாங்க, அதை நம்ம கண்ணார பார்க்கும்போது அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம அப்படிலாம் பண்ணவே இல்லையே, நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பெரிய சோதனைகள்லாம் வருது, ஏன் இவ்வளோ நஷ்டம் வருது, அந்த மாதிரி கேள்விகள்லாம் மனசுக்குள்ளே நிறையா ஓடுது.
சரி, அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க. ஓம் அகதி சாய நமக.
தடைகளை நீக்குகின்ற நல் உயர்நிலை கலியுகத்தில் வருவதற்குரிய தடைகளை நீக்குகின்ற சத்ரு சம்ஹார சடாச்சர நாயகனுடைய சஷ்டி பெருவிழா திதி விழா நடக்கின்ற வேளைதனில் ஒரு சஷ்டி திதி என்று பிரபஞ்ச மகாசபை அமைந்திருக்கின்ற தலம் நோக்கி வருவதற்கு அகத்தியன் ஆணையிடுகின்றோம். திருநீற்று சாம்பல் சித்தன் கரங்களிலிருந்து பெற்று அவன் கரத்திலிருந்து ஒரு வேல் பெற்று சிறு வேல் பெற்று இல்லமதில் வைத்து திருநீற்று சாம்பலையும் அணிந்து கொண்டு அகத்திய நாமத்தினை மறவாது எப்பொழுதேனும் உச்சரிக்கின்ற அற்புதமான நிலையோடு வளம் வா, பிரபஞ்ச மகை சபை நாடி வா. ஒரு சஷ்டி திதி நடைபெறுகின்ற அன்று கோமாதா பூஜை கண்டு நிறைவோடு வலம் வருகையில் மன நிறைவோடு முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட சபையை ஏற்றுக்கொண்ட நிறைவோடு வலம் வருகையில் உம்முடைய குறை நிறைவடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். நிச்சயமாக.
சஷ்டி அன்னைக்கு உங்கள் அவங்ககிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. சஷ்டி அன்னைக்கு நீ இவங்ககிட்ட கேட்டுட்டு போங்க போகையில். ஆ அன்னைக்கு அங்கே வ வந்துருங்க, ஊருக்கு வரணும். நீங்கள் இவங்ககிட்ட கேளுங்க, உங்கள் எபி அவன்கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. என்ன?